ஆர். ராதாகிருஷ்ணன், அறங்காவலர், திருத்தொண்டர்கள் அறக்கட்டளை. தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்களுக்கு சொந்தமான பல்வேறு வகையான சொத்துக்களையும் சட்ட முறையாக அந்தந்த திருக்கோயில் வசம் மீட்பதற்கு உரிய நடவடிக்கைகள் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் நாம் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறோம். அதனுடைய விளைவாக நிறைய சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கு. இப்ப தற்போதைய நிலை எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம 2012ஆம் ஆண்டிலேயே கரூர் வெண்ணமலை பகுதிக்கு வந்த பொழுது இங்குள்ள திருக்கோயில்களுடைய சொத்துக்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்துல மிக விரிவாக பகிரங்கமான சொன்னோம். அதுக்கு பொதுமக்கள் தரப்புல ஆதரவு இருந்தது. இன்றும் கூட இந்த வெண்ணமலை பகுதியில திருக்கோயில் சொத்துக்கள் குறித்து விழிப்புணர்வு அடைந்த மக்கள் அனைவரும் நமக்கு சாதகமாகவும் நல்ல ஒரு விரும்பத்தக்க சூழ்நிலையில் தான் இருக்கிறாங்க. யாரோ ஒரு சிலர் வந்து தூண்டி விட்டு அவங்களுடைய ஆதாயம் எப்பயுமே என்ன ஆகும்னா, ஓநாயை வந்து தூண்டி விட்டு ரத்தம் குடிக்கும் ஆட்டுக்களை முட்டை வச்சு, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைய ஒரு குறிப்பிட்ட சமூக விரோத சக்திகள் பப்ளிசிட்டிக்காக இருக்கிறது, பண ஆதாயம் கருதி அந்த மாதிரி செயல்கள்ல நிறைய மக்களுக்கு இங்க கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதுதான் யதார்த்தமான சூழ்நிலை. நம்ம ஏற்கனவே மக்கள்கிட்ட எப்பயுமே ஒளிவு மறைவு இல்லாம பேசிட்டு இருக்கோம். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சட்ட ரீதியாக மேற்கொள்ளப்படுவதுதான். சட்ட ரீதியாக அனைவருக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வெண்ணமலை பொறுத்தவரையிலும் நம்ம 2018ஆம் ஆண்டுல வழக்கு தொடுத்தோம். நாம் தொடுத்த வழக்கிலே 200க்கும் மேற்பட்டவர்கள் இப்பகுதியில் உள்ளவர்கள் பிரதிவாதிகளாக சேர்ந்து வழக்கை நடத்தினார்கள். வழக்கை நடத்தின பிறகுதான் உரிய உத்தரவுகள் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டது. 2019, 20, 21, 22 3 ஆண்டுகள் கடந்த நிலையில நடவடிக்கை இல்லை. அதற்கு பிறகு 2024 தெளிவாக குறிப்பிட்டு உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடுத்தோம். அந்த தொடுத்ததன் பேர்ல உயர்நீதிமன்றம் தக்க உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறது. நீதிமன்றத்துல எடுத்துரைக்க வேண்டிய விஷயங்களை நீதிமன்றத்துல சம்பந்தப்பட்டவர்கள் எடுத்துரைக்கிறது அவர்களுடைய லட்சணம் நேர்மைக்கு உதாரணமா இருக்கும். அதை வச்சுக்கிட்டு வெளியூர்ல இருக்கிற பலரும் தங்களுடைய பணம் ஆதாயம் கருதி அல்லது பப்ளிசிட்டிக்காக நிறைய தூண்டி விடுற மாதிரி செயல்கள்ல இங்க தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க. ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். இந்த சட்டவிரோத கும்பல் முதல்ல கூடி அவங்க பலனடைகிறதுக்காக உள்ளூர் மக்கள் பலிகடா ஆகக்கூடாது. நிறைய தேவையில்லாத அசம்பாவிதங்கள் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை எந்த சூழ்நிலையிலையும் அரசு அனுமதிக்க கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். கோயிலுக்கு தான் சொந்தமானதுன்னு உறுதி செய்யப்பட்ட இனங்கள்ல பொதுமக்கள் தாராளமா ஒரு குறைந்தபட்ச வாடகையாவது செலுத்தி முன் வந்து ஆகலாம். பலமுறை அதை நம்ம சொல்லிட்டோம். அப்படி செலுத்தி முன் வந்தா நம்மளுடைய சாயம் வெளி வந்துருங்கிறதுக்காக யார் இந்த நிலங்கள்லாம் கடந்த காலங்கள்ல பிளாட் போட்டு வித்து கொள்ளையடிச்சு செல்வத்தை சேர்த்தார்களோ அவங்களே ஒருங்கிணைப்பாளர்களாக மாறி தங்களை நல்லவர் போல காட்டிக்கிட்டு மேலும் பணம் பறிக்கிறதுக்காக மக்களை முன்னாடி விட்டு அவங்க குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. 2011ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம், திருக்கோயில்கள் சொத்துக்களை மீட்கிறதுக்கு எந்த கால வரையறையும் கிடையாது. 12 ஆண்டுகள் ஒரு சொத்தை அனுபவித்திருந்தால் அதை எதிரடை சுவாதீனமாக கொண்டு அவர்களே அனுபவிக்கலாங்கிறது சட்டம். இது திருக்கோயிலுக்கு பொருந்தாதுங்கிறது.
யார் இதெல்லாம் பிளாட் போட்டு வித்து அதிகபட்சமாக கொள்ளையடித்து இன்புற்றார்களோ அவங்க தான் ஒருங்கிணைப்பாளரா மாதிரி இத்தகைய போராட்டங்களுக்கு பின்னாடி இருந்து நடத்திட்டு இருக்காங்க இன்னைய வரையிலும். அவங்களை களை எடுக்கிற யோகியதை அரசுக்கு இல்லை. ஏன்னா அரசே நடத்துறது அவங்க தான். சட்டத்துக்கு உட்பட்டு, நியாயத்துக்கு உட்பட்டு, தர்மத்திற்கு உட்பட்டு என்ன நிவாரணத்தை தர முடியுமோ அதற்காக நாம் முயற்சி செய்வோம் சொல்லியிருக்கிறோம். இனாம் அப்படின்னா தமிழ்ல வந்து இப்ப இனாம்ங்கிற சொல் தெரியாது. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இனாம்னு சொல்லி போர்டே வச்சிருப்பாங்க. அப்படின்னா இலவசம்னு அர்த்தம். இலவசம்னா எதுக்காக? ஒரு குறிப்பிட்ட செயல்களை செய்வதற்காக கொடுக்கப்பட்டது. கோயில் சொத்துக்கள்ல பல்வேறு வகை உண்டு. தற்போதைய நிலையிலையும் சரி முப்போதும் சரி பட்டாவாக இருக்குது, அது ஒரு வகை. ரெண்டாவது அர்ச்சகர் மானியம், அதாவது ஒரு கோயில் பூஜை பண்ணிட்டு இருக்கணும். அந்த பூஜை பண்ணிட்டு இருக்கிறப்ப இருக்கிறவர்கள் அந்த சொத்தை அனுபவிச்சுக்கலாம். ஒரு தண்ணீர் பந்தல் வைக்கணும், அது வரையிலும் அந்த சொத்தை அனுபவிச்சுக்கலாம். ஒரு தேர் நகர்ந்து வரணும், அலங்காரம் பண்ணணும், அது வரையிலும் அந்த சொத்தை அவங்க வச்சுட்டு இருக்கலாம். எப்பொழுது அந்த சேவை அவர்கள் செய்யவில்லையோ அது மீண்டும் திருக்கோயிலுக்கே வந்துடுங்கிறது தான் இனாம். இதுதான் இனாம். இந்த இனாம்ங்கிறது 18ஆம் நூற்றாண்டிலேயே இனாம் கமிஷனால வரையறுக்கப்பட்டது. என்ன காரணத்துக்காக ஒரு அரசு ஒரு அதிகாரிக்கு வாகனம் கொடுக்கும், அவங்க பயணம் போறதுக்கு. ஓய்வு பெற்ற பிறகு எப்படி அந்த வாகனத்தை பயன்படுத்த முடியும்? அது போலதான் இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப அந்த கடமை சரி வர செய்யலாம்னு அந்த வாகனத்தை வாங்குவாங்க. ஓய்வு பெற்றாலும் யார் அந்த வேலையை செய்யறாங்களோ அவங்களுக்கு தானே கொடுக்க முடியும். அந்த இனாம் கொடுக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் 2018 நிறைய இனங்கள்ல பட்டாக்கள் ரத்து செய்யப்பட்டு திருக்கோயில் வசம் வழங்கப்பட்டது. 2018ல இருந்து இத்தனை வருஷமும் விட்டுட்டு இப்ப திடீர்னு போராட்டம்னு ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த போராட்டத்தினுடைய பின்னணி குறித்து மாநில உளவுத்துறை வந்து ஏற்கனவே நடவடிக்கை மேற்கொண்டிருக்கணும். இங்க மேற்கொள்ள இயலாத சூழ்நிலை. யாராவது ஒருத்தர், எந்த அரசியல்வாதியாவது, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அல்லது அப்படி ஒரு கட்சியே இல்லாத கட்சி, யாராவது ஒருத்தராவது இது ஒரு விஷயமா தெளிவுபடுத்துறாங்களா? பந்து மாதிரி தங்கள்கிட்ட வர எடுத்து இன்னொருத்தருக்கு போடுறாங்களே ஒழிய நாளைக்கு மக்கள் ஏமாறக்கூடாது, இதுதான் உண்மை அப்படின்னு யாராவது ஒருத்தர் உண்மையை சொல்ற அளவுக்கு யோகியதையோ துப்போ அருகதையோ அல்லது மானமோ ரோசமோ ஏதாவது ஒண்ணு இருக்குதா யாருக்காவது? பாதிக்கப்படுறது மக்கள். அவங்களுக்கு என்ன நிவாரணத்தை இத்தனை ஆண்டுகள்ல கொடுத்துருக்காங்க? 2011 இது முன்னெடுத்தோம், 19ல உத்தரவிடப்பட்டது, 2018லயே கோயில் பேர்ல பட்டாக்கள் வழங்கப்பட்டது. நான் தொடர்ந்த வழக்கிலேயே 200க்கும் மேற்பட்டவர்கள் பிரதிவாதிகளாக அவர்களாகவே வழக்கறிஞர் வந்து வாடிருக்காங்க. அப்புறம் எப்படி தெரியாம போகும்? இது பின்னணியில ஒரு மாய சூதாட்டம். மக்களை ஏவி விடுற வரையிலும் உணர்ச்சியை தூண்டி பணம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு வழிப்பறியா பயன்படுத்துறாங்க அப்பாவி பொதுமக்கள். அவங்க நியாயத்துக்கு உட்பட்டு எல்லா தொகையுமே வந்து நியாய சட்டத்துக்கு உட்பட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாமே எல்லா உரிமையுமே வழங்கப்படுங்க. அதெல்லாம் யாரும் மறிக்க முடியாது.
ஐயா பாதிக்கப்பட்ட சார், கரூர் சட்டமன்ற உறுப்பினர் உங்களை வந்து மாற்று கட்சிக்காரர் உங்களை இயக்குறாங்கன்னு சொல்லி பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு.
நியாயம்.
அதை பத்தி நீங்க
அதுதான் ஏற்கனவே சொன்னேன், வரக்கூடிய பிரச்சனைகளை செவி மடுத்து கேட்கிற அளவுக்கான எந்த விதமான நுட்பமும் அவர்களுக்கு இல்லை. ஏன்னா ஆர்வம் இல்லை. நான் அவரை மட்டும் சொல்லலை, எல்லா அரசியல் கட்சியுமே சொல்றேன். தேர்தல் வருது, இங்க ஓட்டு குறைஞ்சிடக்கூடாது. இப்படி பொய்யும் பித்தலாட்டத்தையும் சூழ வைத்தா எந்த ஓட்டு எந்த கட்சிக்கு ஓடும்? மக்கள் விரக்தியில் இருக்கிறப்ப எந்த கட்சிக்கு ஓட்டு போட முடியும் சொல்லுங்க? ஆக மொத்தம் அவர்களுடைய பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட முதலீடு அவர்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும்.
ஐயா, நேரடியா
கெட்டிக்காரன் பொழுது 8 நாளைக்கு, இந்த பழமொழி எல்லாத்துக்கும் தெரியும். கத்திரிக்காய் முத்துனா கடை வீதிக்கு வருங்கிற பழமொழி எல்லாத்துக்கும் தெரியும். அதனால எதையுமே கட்டவிழ்த்தெல்லாம் முடியாது. யார் ஒத்த பைசா தரது துப்பு இல்லவன் எவனாவது இருந்தா என்கிட்ட கண்ணு முன்னாடி காமிங்க. இந்த வழக்குக்கு இவ்வளவு பாடுபட்டிருக்கேன், என்ன செஞ்சிருக்கேன் தனிப்பட்ட முறையில, எவன் கொடுத்தான்னு சொல்ல சொல்லுங்க. ஆண்மை உள்ளவனை நிரூபிக்க சொல்லுங்க. கொடுத்தான் நான் செஞ்சேன் அப்படின்னு இந்த வெண்ணமலை முருகனுடைய சொத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக நான் தோல் கொடுத்தேன்னு சொல்லி சத்தியத்தின் பெயரால ஒருத்தனை வர சொல்லுங்க பாப்போம். கொள்ளையடிக்கிறது ஏன் டாஸ்மாக்ல போய் பாரு, டெண்டர் எடுக்கிறதுல பாருங்க, எல்லாரும் அங்கதானே போய் பிச்சை எடுக்கிறாங்க. கடந்த காலங்கள்ல மக்கள் கொத்து கொத்தா இளம் வயதுல விதவைன்னு சொல்லி ஆயிட்டு இருக்காங்க. இவ்வளவு சித்திரவதை காரணம், மானம் இழந்து போறதுக்கு காரணம் என்ன? இலவசம் தானே, உழைத்தால் தான் சோறுங்கிற சூழ்நிலையை எந்த அரசாவது முன்னிறுத்தி இருக்குதா? முன்னாடி டாஸ்மாக் வந்துச்சுன்னா ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற பயம் இருந்துச்சு. இன்னைக்கு டாஸ்மாக் இல்லைன்னா ஓட்டு போடாம போயிடுவாங்களோன்னு இனிமேல் என்ன பண்ணுவாங்களோ தெரியும். குடிக்காம வீதியில் நடக்க முடியாதுங்கிற சூழ்நிலையை ஏற்படுத்திடுவாங்க போல இருக்குது. மக்களுக்கான உண்மையான மான உணர்வு என்ன? உழைத்து வாழுது, நேர்மையாக இருப்பது, ஒழுக்கத்தோடு திகழ்வது. இதை முன்னிறுத்தி ஏதாவது பாடத்திட்டத்துல முதல்ல இருக்கான்னு பாருங்க. ஆரோக்கியமான உடல் ஏதாவது கல்வி முறையில இருக்கா? மனதனுடைய நிம்மதி அதை சூளுரைக்கிறதுக்கோ அதை வெற்றி வாகை சூடுவதற்கோ ஏதாவது ஒரு பாட இயல்ல இருக்குதா? மொண்டியாகவும் முடமாகவும் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் மக்களை. மாற்றுத்திறனாளி ஆக்கிறதுக்காக அவங்க பாடத்திட்டம் 8 மணி நேரம் உக்காந்துட்டு வரதா? மக்களுக்கு ஒழுக்கத்தை போதிக்கணும். டாஸ்மாக் ஒழியாத வரையிலும் சூழ்ச்சி வலையில தான் மக்கள் இருப்பாங்க.
இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
எதுவாக இருந்தாலும் கபடதாரர்களுடைய சூழ்ச்சி வலையில சிக்காம சட்ட ரீதியான நிவாரணத்தை தேடுங்க. நீங்கள் யாரால் ஏமாற்றப்பட்டீர்களோ அவர்களிடம் தக்க உரிமையியல் குற்றவியல் வழக்குகளை தாக்கல் செய்து நிவாரணம் தேடுங்க. எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு எல்லாரும் இன்னைக்கு சொல்லுவாங்க. இதே பிரச்சனை மறுபடியும் 10 ஆண்டுகள் கழிச்சு மறுபடியும் நீங்களே போராடக்கூடாது.
அப்ப சட்ட ரீதியா நீங்க எதிர்கொள்றதுதான் சிறப்பு, அதுதான் சரியான தீர்வும்.
போதிய போதிய நிதி வசதி அந்த இல்லாதவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு.
அதுக்கெல்லாம் ஏற்கனவே அரசு இருக்குது, இலவச சட்ட உதவி மையம் இருக்கு, அவங்க தாராளமா அவங்க கிட்ட நிவாரணம் பண்ணிக்கலாம். அரசு எல்லா விதமான வாய்ப்புகளையும் வழங்கியிருக்கு. மக்கள் பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கிற அளவுக்கு இங்க இருக்கிற கபடதாரிகாரர்களும் சூழ்ச்சிக்காரர்களும் விடணும். அவங்க வலையிலேருந்து வந்தாதான். பின் வாங்குறதுன்னு எல்லாம் கிடையாது. அவங்களுடைய பிரதிநிதியாகவும் நான் தாங்க இருந்து சொல்றேன். வெண்ணமலை முருகனுக்காக எப்படி நான் பாடுபடணும், அதே மாதிரி மக்கள் பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக நான் பாடுபட்டுட்டு தானே இருக்கிறேன். ஏற்கனவே எல்லா நடவடிக்கைகளும் எடுக்க சொல்லி தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். எனக்கெல்லாம் பாகுபாடே கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் பரதீசு. எனக்கு எவனும் ஒத்த பைசா கொடுக்குற துப்பு கிடையாது. நான் எவனோட இது வேண்ட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. எங்க போனாலும் நான் ராஜா மாதிரி இப்ப வீதியில மரத்தடியில படுத்து தூங்கினாலும் எனக்கு அதுதான் சொர்க்கம், அரண்மனையில தூங்கினாலும் எனக்கு அது ஒண்ணுதான். எனக்கு பாகுபாடே கிடையாது, சரிங்களா? அதனால என்ன நாடி இன்னது அடையணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. என்னுடைய கடமை நான் சரியா செய்யணும். அடுத்த ஜெனரேஷன் குடிக்க தண்ணிக்கு எங்க போவீங்க? இன்னைக்கு விலை கொடுத்து வாங்குறீங்களா இல்ல தண்ணிய? இன்னைக்கு விலை கொடுத்து வாங்க வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டது காரணம் என்ன? மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லாததுதான். ஒரு ஜனநாயக அரசுல குடிக்கிறது தண்ணிக்கு விலை கொடுத்து வாங்கணும். பஸ் ஸ்டாண்ட்ல போய் குடிக்க தண்ணி வேணும்னு கேட்டு பாருங்க எங்கேயாவது. எந்த டாய்லெட்டாவது மாநிலத்துல எந்த பகுதியாவது போயிட்டா சுகாதாரமா இருக்குது, ஒரு பெண் குழந்தை கூட்டிட்டு நிம்மதியா நோய் தொற்று இல்லாம வருவேன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். அப்படியெல்லாம் கேட்டுடுவாங்கிறதுனாலதான் மது எல்லாத்துலயுமே மது வீட்டு வீட்டுக்கு வந்துருச்சா இல்லையா? அன்னைக்கு கேன்சர் அப்படிங்கக்கூடியத எங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்? எங்கேயாவது ஒரு ஊர்ல இருந்து சினிமாவில கேள்விப்பட்டிருப்போம். இப்ப வீதி வீதிக்கு கேன்சர் வந்துருச்சே.